bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்களை விவாதிக்க போகிறோம். அதில் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர்கள், மூத்த அரசியல் விமர்சகர் கலந்துப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பெஷல் மிஸ்டர் பப்ளிக்ன்ற டாபிக், அதாவது பப்ளிக் மனசில் நம்ம தமிழக அரசியலை பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் அவங்க பேசணும்னு நினைக்கிறாங்க, அந்த விஷயத்தை வந்து நம்ம பேசுறதுக்காக அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். எப்போவுமே அது மாதிரி பேசுகிற public senthil அவர்கள் வந்திருக்கிறாரு. வணக்கம் செந்தில், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
Very good.
விஜயோட எவ்ரி வீக்கெண்ட் அரசியல் எப்படி பார்க்குறீங்க? லாஸ்ட் வீக் பார்த்துருப்பீங்க. விஜயோட வளர்ச்சி எப்படி இருக்கு?
வளர்ச்சி, விஜயோட வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு ஆர்கானிக் குரோத்தான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன் சார்.
ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கூட அவங்களோட மாநாடு நடந்தது திருச்சியில். அவர் ரோட் ஷோ எல்லாம் பண்ணார் மதுரையில், சாரி மதுரையில் மாநாடு நடத்தினார். அதுக்கப்புறம் ரோட் ஷோ பண்ணார் திருச்சியில், அரியலூர்லேயும் பண்ணியிருந்தார். ஸோ இதெல்லாம் அந்த மீட்டிங்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட அரசியலில் அவரோட ஃபாலோவர்ஸ், அவங்களோட ரசிகர்கள்னு சொல்லுறதா இல்லை ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்லுறதா இல்லை அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்றதை நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் தான் பார்க்க முடியும்.
ஆனால் தொண்டர்களை பார்க்க முடியாது அவங்கள.
ஆனால் தொண்டர்களா எனக்கு தெரியல அது.
ம்
ஏன்னா தொண்டர்கள்னா அவர் வந்து ஒரு அரசியலில் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி லெவல் இருக்கணும், அவங்களோட ஃபேனுக்கு வந்து சில நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். ஆனால் இந்த மீட்டிங்ஸில் அவரை நான் பார்த்த வரைக்கும் அவங்களோட ஃபேன்ஸ் வந்த ஸ்டைலு, அவங்க பண்ண விதங்கள், அதுக்கப்புறம் அந்த மீட்டிங் முடிஞ்சு போன பிறகு அவங்க அவங்க அங்கேருந்து போன அந்த மீட்டிங் முடிஞ்சு போன பிறகு நடந்த இன்சிடென்ட்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு இம்மெச்சூர்டாக தான் எனக்கு தெரியுது. ஸோ அது வந்து ஒரு அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத்தாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, விஜய் கடந்த முறை பேசும்போது மாநாடுல பேசும்போது சிஎம் அங்கிள்னு சொன்னார்.
ஆமாம்,
இப்போ அந்த இதை வந்து நாங்கள் அங்கிள்னு வந்து மரியாதையாக தான் கூப்பிடுறோம். பட் ஆனால் இப்போ வந்து நாங்கள் சிஎம் சார்னு சொல்கிறோம். அது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு நல்ல சினிமா டைலாக்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. விஜய் பேசுறது பார்த்தீங்கன்னா சிஎம் அங்கிள் அப்படின்னு சொல்றதுல அவர் வந்து ரியலாவே ஒரு மரியாதையோட சொன்னாரான்றது எல்லாருக்குமே தெரியும், பார்த்தவங்க எல்லாருக்குமே.
இல்லை, சார்னு சொல்லிட்டார்ல, சிஎம் சார் சொல்லிட்டாரு.
இல்ல அதுலயும் அவர் சொல்றதுலயும் ஒரு நக்கல் கலந்த அந்த சினிமா துவம், அந்த சினிமா துவம் இருக்குது. அவரோட கிண்டல் நக்கல் கண்டிப்பா இருக்குது அவர் பேசுறதுல.
கிண்டல் நக்கல் இருக்குன்றீங்க.
அவரு பாத்தீங்கன்னா எனக்கும் எனக்கு தெரிஞ்சு நம்ம சிஎம்க்கும் அவருக்கும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன் கிட்டத்தட்ட இவருமே ஒரு அங்கிள் தான், இவரு அங்கிள் தான் நம்ம கூப்பிடணும். ஆனா பட் இவர் மட்டும் அண்ணா அண்ணான்னு சொல்ல வைக்கிறாரு, விஜய் அண்ணா விஜய் அண்ணான்றாரு.
விஜய் அண்ணா விஜய் அண்ணா.
ஸோ இந்த
ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீனு சிக்ஸ்டீனு, இவருக்கு கணக்கு பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு டிஃப்ரென்ஸ் வருது.
கண்டிப்பா அது வந்து தவறு தான். அந்த மாதிரி ஒரு ஒரு சிஎம்மா இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி சார், அது நல்லது, அது வேண்டாம்.
சார்னு கூட்டிட்டு போறது எந்த விதம் அந்த சார்லயும் கிண்டல் நக்கல் வேண்டாம்.
அது அது ஒரு- அந்த டோனே வந்து அவர் வந்து ஒரு கிண்டலா பண்ணுறது, அது எ- எங்களுக்கும் தெரியாது அவர் பேசுறது.
ம் நான் மரியாதையா தான் சொல்றேன் அப்படின்றாரு, அதுவே கிண்டல் தான்.
அதுவே கிண்டலா தான் சொல்றாரு அவரு. ஃபர்ஸ்ட் இது இது என்னன்னா ஒரு தப்பான ஒரு முன் உதாரணத்தை அவர் வந்து எடுத்துட்டு போற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்களோட ரசிகர்கள், அவங்களோட ஃபாலோவர்ஸ், கட்சியில இப்போ இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு முதிர்ச்சியா இருக்கணும். ஆஹ் ஐ- அவங்களோட கட்சி ஆளுங்க கிட்ட இருந்தே வந்து I think கவர்மெண்ட்டுக்கு இபிக்கெல்லாம் லெட்டர் ஏதோ வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன் நான்.
ஆமா, நாளைக்கு நாகைப்பட் நாகப்பட்டினத்துல நடக்க போற அவருடைய ரேலிக்கு வந்து ஒரு அவங்களோட மாவட்ட நிர்வாகிகள் வந்து அந்த ஏரியாவில் வந்து கரண்ட்டை கட் பண்ணுன்றாங்க. அது எத்தனையோ கிராமத்துக்கு போகிற விஷயம். இது ஒரு அடிப்படை விஷயம். தான் வரும்போது எந்த பொதுமக்களுக்கும் எந்த வித பிரச்சனை வரக்கூடாதுன்னு யோசிக்கிறவர் தான் ஒரு தலைவர். கரண்ட்டை கட் பண்ணிட்டு நீங்கள் பேட்டரியில் பேசிட்டு போகிறதுக்கு அந்த கடையில் இருக்கிறவங்களாம் வியாபாரம் இல்லாமல் நிற்கிறதுக்குமா நம்ம வேலை பார்க்குறோம்.
இது எவ்வளோ ஒரு தவறான ஒரு முன் உதாரணமா இருக்குது. ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கலாம், எமர்ஜென்சில இருக்கலாம், வயசானவங்க இருக்கலாம். பட் ஆனா அவர் வரும்போது வந்து ஏன்னா ஏன் அதை டிரான்ஸ்ஃபார்மரை கட் பண்ணணும்னா அவங்களோட ரசிகர்கள் எல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் மேலெல்லாம் ஏறி நிக்கிறாங்க, கரண்ட் மேல ஏறி நிக்கிறாங்க.
கரண்ட் மேலே தான் நிற்கிறேன். ம்
கரண்ட் இந்த வடிவேல் ஏதோ ஒரு படத்துல ஃபயர்லயே நடப்பேன்னு சொல்லுவாரு, அந்த மாதிரி இவங்க கரண்ட்லயே போவாங்க போல இருக்குது.
ஆ
அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளோ ஃபோர்ஸா இருக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. அவங்க நடந்து போற இடத்துல எல்லாம் கிரீஸ் தடவி வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தவறான சேரெல்லாம் உடைக்கிறது.
தூக்கி போடுறது.
இப்போ கூட பாத்தீங்கன்னா கோர்ட் வந்து அவங்களுக்கு ஆ, இவங்களே ஒரு கேஸ் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி வந்து பப்ளிக் சொத்தெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் ஏதோ ஒரு கேஸ் கொடுத்துருந்தாங்க.
ம் கொடுத்துருக்காங்க,
அதுக்கு வந்து அவங்க வந்து கோர்ட்டே வந்து இவங்களுக்கு வந்து போலீஸ்க்கு இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்க முன்பணமா வந்து வாங்கிடுங்க அவங்க கிட்ட இருந்து.
வாங்கிடுங்க. ஆ
ஸோ அப்போனா இவங்க இந்த வடி இதுக்கும் திரும்ப வடிவேல தான் எடுக்க வேண்டியதா இருக்குது.
ஆ
ஒரு ஏதோ ஒரு பஞ்சாயத்துல வந்து நான் ஒரு தப்பு பண்ண போறேன், அதுக்கு நான் முன்பணமாவே காசு கொடுத்துருவேன்னுவாரு ஒரு பஞ்சாயத்து, நீங்களே பார்த்துருப்பீங்க, அது எதுவும் நான் சொல்லலை.
ஆ ஆ ஆமாம். ம் ம்
பட் ஆனா அதுல வந்து அவர் சொல்றாரு, நான் இதுக்கப்புறம் தப்பு பண்ண போறேன், நான் முன்னாடியே காசை கொடுத்துட்றேன்ற மாதிரி. இப்போ விஜய் வந்து இப்போ தப்பு பண்ணுவார், அவங்களோட ரசிகர்கள் எல்லாமே வந்து சேரெல்லாம் உடைப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தப்பான முன் உதாரணம். அதே மாதிரி விஜயோட ஒரு மு- முதிர்ச்சியை வந்து நான் வந்து இன்னும் அவர் வந்து இன்னும் ஒரு வளரலன்றதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு அண்ணாவோட பிறந்த நாள் வந்து அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. எப்பவுமே அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாருன்னா, ஒரு அறிக்கைன்னா ஒரு ஜென்ரலா ஒரு தலைவரோட பிறந்த நாள் வருது, அப்ப அறிக்கை கொடுக்கும்போது அந்த தலைவரை பத்தி அவர் சொசைட்டிக்கு என்ன நல்ல விஷயங்கள் செய்தாங்க அதை பத்தி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவரோட அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல இந்த தலைவரோட நல்ல செயல்களை வச்சு நம்ம எப்படி வளரலான்றதை பத்தி தான் சொல்லுவாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே டிஎம்கே வந்து தப்பா பேசணுன்றதுக்காக ஒரு அந்த அறிக்கையிலயும் டிஎம்கே வந்து சூசகமா வந்து அவர் வந்து அஹ், சொல்றாரு, இந்த டிஎம்கே வந்து ஒரு ஃபால்ட்டை தான் ஒரு கண்டனம் தெரிவிக்கிறார்.
அதில் ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாரு.
இது ரொம்ப
ஸோ ஒரு வாழ்த்தோ ஒரு விஷயம் சொல்ல வரும் பொழுது அவரோட அருமை பெருமைகளை பற்றி சொல்கிறது எந்த வித பிரச்சனையும் இல்லை.
இல்ல.
இது ஒரு தவறான ஒரு விஷயம். இப்போ விஜய் எப்போ பாரு தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சரியா பண்ணல. இப்போ நான் எந்த கட்சிக்காக சப்போர்ட்லாம் பண்ணலங்க. நான் உடனே இதை பேசினா நான் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றேன், ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிலாம் இல்லை. ஆஸ் அ ஸ்டேட்
இல்லை, அதில் நடுவில் வந்து இரநூறுவா ஊப்பின்னு போடுவீங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். யார் போட்டாலும் இரநூறுவா ஊப்பின்றீங்க. நீங்கள் இப்போ வந்து தேனாம்பேட்டில் இருந்தால் எங்கே இருந்தாலும் அறிவாலயத்தை சுற்றி வந்தால் பெட்ரோல் விற்கிற விலைக்கு இரநூறுவா பத்தாது. போடுறது போடுறீங்க, இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் போடுங்க. அண்ணாமலையை சொல்லி விட்டு போனார் இரநூறுவா ஊப்பின்னு. அவர் இன்னைக்கு எங்கே இருக்கிறாரு? அவர் வாங்கின சொத்து கதை அது தனி கதை. இன்னொன்று, நானும் பல முறை விளக்கம் கொடுத்துட்டேன். இந்த கலரை வந்து பார்த்தாலே பிரதர் நீங்கள் வந்து திமுக சொம்புன்றீங்க. எத்தனை வாட்டி விளக்கம் கொடுக்குறது? இது வந்து நமக்கு பிடிச்ச கலர். இதுக்கு ப்ளூ கலர் கொடுத்தா அதுக்கு ஒரு கலர் கொடுப்பீங்க, ஆரஞ்சு கொடுத்தா அதுக்கு ஒரு கலர் கொடுப்பீங்க. இந்த கலர் பிடிச்சிருக்குது வச்சிருக்கிறான். ஆனால் போடும்போது கொஞ்சம் எப்பவுமே நான் வந்து சொல்கிறேன், விமர்சனம் தாராளமாக பண்ணலாம். அந்த விமர்சனம் வந்து தரம் தாழ்ந்து பண்ணக்கூடாதுன்றது நம்மளோட கோரிக்கைலாம் இல்லை. அதுதான் நம்ம ப்ளூ பிக்ஸோட தாரக மந்திரம். சொல்லுங்க.
ஸோ தமிழ்நாடு வந்து ஆஸ் அ ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டுக்காக நான் பேசுகிறேன் சார். ஏன்னா ஸ்டேட்டை வந்து டிரைவ் பண்ணுறது கண்டிப்பாக வந்து சிஎம் பொலிட்டிஷியன்ஸ் தான் டிரைவ் பண்ணுறாங்க, யார் ரூலிங்கில் இருக்காங்களோ. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகப்படியான வந்து ஏடிஎம்கே டிஎம்கே தான் மாறி மாறி பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு வந்து வளரல அப்படின்னு வந்து இப்போ வந்து புதுசாக அன்டெஸ்டட் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர் வந்து சொல்லுறதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதை விஜயை நான் வந்து இதை வந்து ஏற்றுக்க மாட்டேன். அவர் எப்பவுமே வந்து சொல்லும் போது வந்து தமிழ்நாடு வந்து ஒரு மோசமான ஒரு இடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்றாரு. இதை வந்து அறியாத மக்கள் வேண்டாம், அவரோட ரசிகர்கள் வெறும் சினிமாவில் வந்து அவர் ஷூட் பண்ணா கண்டிப்பா ஒரு நூறு பேர் அவர் ஒரே ஷாட்ல ஷூட் பண்ணுவாரு அடையலன்ற மாதிரி போட்டு கண்டிப்பா அது அது ரொம்ப தப்பான விஷயம்.
அதாவது தமிழகம் வளர்ச்சியே அடையலைன்னு சொல்லி கற்காலத்துக்கு கொண்டு போறாருப்பா. இவர் வந்துதான் புரட்சி வெடிக்குன்றாரா?
அவருக்கு அவருக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இதே மாதிரி அவரோட ரசிகர்கள் எல்லாருமே நான் இப்போ சொல்றத அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஜெமினில போயிட்டு நீங்க ஏஐ ஜெமினில போயிட்டு Tamil Nadu ranking in India as a ஸ்டேட்னு type பண்ணி நீங்களே சர்ச் பண்ணி பாருங்க என்ன ஸ்டேட்டஸ் வருதுன்னு சொல்லிட்டு, தமிழ்நாடு என்ன மாதிரி க்ரோத்ல இருக்குன்னு சொல்லிட்டு வெறும் இந்த இந்த ஒரே ஒரு லைனை மட்டும் டைப் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஜிடிபியில தமிழ்நாடு எங்க இருக்கு, தமிழ்நாடு தான் செகண்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமி இன் இந்தியான்னு வருது. இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ரேங்க் ஃபர்ஸ்ட்னு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஷியல் ப்ரோக்ரஸ் எஸ்பிஐன்னு சொல்லிட்டு சோஷியல் ப்ரோக்ரஸ் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. இந்த இண்டெக்ஸ் எல்லாம் அவங்களோட கட்சிக்காரங்க கண்டிப்பாக போய் பாருங்க. ஹெல்த் அண்ட் எஜுகேஷன்ல எந்த இண்டெக்ஸ்ல இருக்குது, ரேங்கிங் செகண்ட்ல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு க்ரோத்தில் வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா eleven point one nine percentage வந்து first double digit growth in fourteen years வந்து எக்கனாமிக்ல வந்து க்ரோ ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாமே டேட்டா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான டேட்டாவை அவரை பார்த்துட்டு வந்து பேசணும். அதை விட்டுட்டு அவர் வந்து அப்படியே ஒரு சினிமா டைலாக் பேசுற மாதிரி எப்பவுமே வந்து தமிழ்நாடு வளரல, இவர் தான் வந்து காப்பாற்ற போறாரு, அவர் வந்து வரட்டும், நான் அதை பத்தி நான் தப்பு சொல்லலை. பட் ஆனா அவர் வந்து பேசும்போது வந்து தப்பான விஷயங்களை வந்து மக்களுக்கும் எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது வந்து ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியலை நோக்கி அவர் டிராவல் பண்ணலன்னு தான் நான் ஃபீல் பண்றேன் சார். விஜய் எப்பவுமே பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி பேசுற மாதிரியே பேசுறாரு. நான் விஜய் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணல, ஆனா பட் ஜென்ரலாகவே கேட்குறேன், ஒரு தி
விஜய் இப்போ விஜயை விடுங்க, திமுக கிட்டயும் செட்பேக் இருக்குல்ல,
கண்டிப்பா ஏங்க விலைவாசி உயர்ந்திருக்கு. இப்போ கூட பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாலின் ஸ்டாலின் ஏதோ ஒரு திட்டம் வந்து உங்கள் ஸ்டாலின் ஒரு திட்டம் வந்து அதோட ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து மனு எல்லாம் வந்து ஏதோ ரிவர்ல இருந்து ஏரிக்கரையில கிடந்தது.
கரண்ட் பில்ல உங்கள் ஸ்டாலின் திட்டம் மனு எல்லாம் வந்து ஏரிக்கரையில் கடந்தது.
அந்த மாதிரி ம- கண்டிப்பா
இதெல்லாம் உண்மையிலேயே கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அண்ணாமலை கிட்ட ஒரு தடவை கொடுத்து அந்த ஃபார்ம் கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னது அவ்வளோ பூதாகரமாக ஆக்கும்போது திமுக சிஎம்கிட்ட கொடுத்த மனுக்கள் வந்து தண்ணியில போட்டதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம். அந்த அதிகாரிகள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பா
அதற்கான விஷயங்கள் என்ன செய்யப்பட்டதுன்னு மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸோ திமுக பண்ணாலும் தவறு தான் அது.
தவறுன்றது கண்டிப்பா வந்து மக்கள் வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து அவங்க பதில் கரெக்ட் தக்க பதில் கொடுப்பாங்க. அதை கரெக்ட் இப்போ தவறுன்னு உணர்ந்தாங்கன்னா டிஎம்கே அவங்களும் கரெக்டிவ் ஆக்ஷனை எடுத்துட்டு எலெக்ஷனை எல்லாருமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஃபேஸ் தான் பண்ண போறாங்க. ஆனா வந்து இப்போ இவர் ப்ரொஜெக்ட் பண்ணது எப்படி இருக்குன்னா, இவர் தான் வந்து இந்தியா தமிழ்நாடுக்கே வந்து ஒரு ஒளி விளக்கா வர மாதிரி காமிக்கிறது வந்து என்னால ஏத்துக்க முடியல.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அகல பாதாளத்துல வந்து தமிழ்நாடு மக்கள் வாழலன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன்.
ஸோ வெதர் டிஎம்கேனாலும் சரி ஏடிஎம்கேனாலும் சரி வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இது அஹ், வந்து இந்த நேரத்துல தான் இன்னொன்னு கேட்கணும்னு இருக்கிறேன் நான். ஏன்னு பாத்தீங்கன்னா விஜய் எப்பவுமே வந்து டிஎம்கேவே டார்கெட் பண்றாரு. ஏன் எடப்பாடி அவர்களுக்கு? ஏன்னா ஈக்குவலா அவங்களும் வந்து ஏடிஎம்கேவும் டிஎம்கே ஈக்குவலாவே வந்து ரூல் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு. ஸோ ஏன் அவரை பத்தி பேச மாட்டாங்க, ஏன் டிஎம் ஏடிஎம்கே பத்தி பேச மாட்டாரு விஜய்? அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நான் ரிக்வெஸ்டா வந்து விஜய் அவர்களுக்கு வந்து தெரிவிக்கிறது என்னன்னா, உங்களோட ரசிகர்கள் உங்களோட ரசிகர்கள் வந்து ரொம்ப கெட்ட வார்த்தையா யூஸ் பண்ணுறது வந்து அரசியல்வாதி, எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சீசன்டான ஒரு அரசியல்வாதிகளாக தான் இருக்காங்க. மக்களுக்கு அவங்களால முடிஞ்ச பணிகளை செய்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவர்களை வந்து ரொம்ப கொச்சையான கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி திட்டுறது இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கிறேன் நான்.
இது முக்கியமான விஷயம். இது வந்து நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு கட்டத்தில் வந்து சீமானோட தம்பிகள் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அந்த ஃபோர்ஸாக வந்தாங்க தெரியுமா? அந்த டைமில் வந்து இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்க.
இப்போ உங்களுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இஷ்டத்துக்கு மானாவாரியா அவன் இவன் வாடா போடா ஓ எல்லா வார்த்தைகளும் கண்ணா பின்னான்னு போடுறது. ஏன்னா இது நான் திருப்பி ஏன் சொல்றேன்னா, இதை கமெண்ட்ஸ் படிக்கிறவங்க லேடிஸ் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க.
கண்டிப்பா
நீங்க பதிமூணு வயசு குழந்தைகள் வந்து இன்னைக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பார்க்கறதுக்குன்னே வராங்க. தெரியாத கெட்ட வார்த்தைகளை சொல்லி கொடுக்குற மாதிரி நடந்தக்கூடாது. இது சொல்லும் போது வந்து விஜயோட பயணம் இந்த கட்டுக்கோப்பான இந்த ரசிகர்கள் கூட்டத்தை அப்படியே தொண்டர்களா மடைமாற்றம் செய்வது என்பது எளிதான விஷயம் இல்லை. ஆனா அதை கட்டுக்கோப்பா எடுத்துட்டு போனா விஜய் வந்து இந்த எலெக்ஷன்ல அடுத்த எலெக்ஷன்ல நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் கிங் மேக்கரா இருப்பாரு. எப்படி சொல்றீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ விஜய் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து அவர் வந்து சிஎம் ஆவாரா ஆக மாட்டாரான்றதை நம்ம அன்றைக்கி தான் ரிசல்ட் அப்போ தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஆனால் பட்டு அதுக்கப்புறம் விஜயோட ஸ்டாண்ட் எப்படி இருக்கு, அவர் எந்த அளவுக்கு வந்து அவர் ஹோல்ட் பண்றாரு, அதுதான் அதை பொறுத்து தான் அவர் வந்து ஒரு கிங் மேக்கராக இருப்பார். அடுத்த அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவரோட ஸ்டாண்ட்ஸ் எப்படி இருக்கு, அவரோட பிரச்சனைகள் எந்த பிரச்சனைகள் வரும்போது அவர் எந்த அளவுக்கு அவர் கமெண்ட் பண்றாரு, எந்த அளவுக்கு அதை ஃபேஸ் பண்றாரு. ஏன்னா சீமான் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து அவரோட ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் ஒரு ஆர்கனைஸ்டா இல்லாம இருந்தாங்க, ஆனால் ரகடா இருந்தாங்க.
ரக்கடா இருந்தாங்க.
ஆனால் பட் இப்போ வந்து ரொம்ப சீசன்டா ஆயிட்டாரு. அவர் பேசும்போதும் ஆகட்டும், அவரோட அவரோட வர தொண்டர்கள் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சீசன்டா இருக்காங்க. ஆனால் பட் அது இப்போ வந்து அவர் விஜயோட ரசிகர்களுக்கு இன்னும் சீசன்டா ஆகலன்ற மாதிரி தான் ஃபீல் பண்றேன்.
இப்போ சீமானை தான் டார்கெட்டாக எடுத்து வச்சுக்கிட்டு போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. சீமானும் விஜயை விடாம பேச, ஆனால் சீமான் அவர்களும் இதற்கு முன்னாடி பேசின காணொளிகள் இருக்கு. ஏன்னா விஜய் வந்து அவ்வளோ பெரிய இடத்த விட்டுட்டு வராரு, இந்த விஷயம்லாம் வச்சுட்டு இரண்டு ஸ்டாண்டர்ட் மாதிரி இருக்கு. இன்னைக்கு அவர் விஜய் அடிக்கும் போது ஓ கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு பேசப்பட்டது ஒரு கட்டத்தில்.
கண்டிப்பா
விஜயும் சீமானும் சேர்ந்தாங்கன்னா ஒரு புதிய பொலிட்டிக்கல் விஷயம் நடக்கும், ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற மாற்றம் ஏற்படணும். அது அது நடக்கலை, ஏதோ ஏதோ காரணங்களுக்காக தள்ளி போகப்பட்டது. இதை சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சோன்னா இப்போ இவர் விஜயை வந்து ஏறி அடிக்கும் போது விஷயங்கள் வந்து இப்போ மற்ற விஷயங்களை மடைமாற்றி இந்த விஷயங்களை தான் பப்ளிக் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க.
கரெக்ட்.
ம்
அதே மாதிரி இன்னொரு விஷயமா நான் நான் நோட் பண்ணது என்னன்னா சார், இப்போ யூடியூப் எடுத்தா நிறைய விஜயோட அவர் பெருசா டெவலப் ஆயிட்ட மாதிரியே தான் அந்த நிறைய பெய்டு நியூஸஸா எப்படின்னு தெரியல, எல்லாமே வந்து இந்த சொம்படிக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி விஜய்க்கு ரொம்ப ஜால்ரா தட்டுற மாதிரி நிறைய கண்டென்ட் போடுற மாதிரி தெரியுது எல்லாமே.
அதில் என்ன மாதிரி கண்டென்ட்டு?
ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல யூடியூப் அதான் சோஷியல் மீடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அவர் டெவலப் ஆயிட்ட மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஏதோ நெருப்புல ஸ்விம்மிங் அடிச்சுட்டு வர மாதிரி, நீச்சல் அடிச்சுட்டு வர மாதிரி இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அது ஏன் எதுக்கு இந்த மாதிரி சொல்றாங்கன்னே தெரியல. அது வந்து ஏதோ இதெல்லாம் பெய்டு ப்ரொஜெக்ஷன் மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஸோ பெய்டு ப்ரொஜெக்ஷனை வச்சும் அது ஏற்கனவே வர்ற அந்த ஏற்கனவே போட்ட ஒரு வீடியோவில் லைக்ஸ் எல்லாம் வந்து இடக்கூடமாக ஏதோ பெய்டு நியூஸ்ன்ட்டு நம்ம மாரிதாஸ் ஒருத்தர் யூடியூபர் ஒருத்தர் போட்டு கிழிச்சு தொங்க விட்டார். என்னன்னா இப்போ அவருடைய பயணம் சிறப்பாக இருக்கு. இப்போ இறுதியாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க விஜய்க்கு?
ஸோ விஜய்க்கோட அரசியல் பயணத்துக்கு ஆஸ் அ பப்ளிக்காக நான் என்னோட ஓ சொல்லணும் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட அரசியல் பயணத்தில் இப்போ கூட அவர் எந்த மாநாடு நடத்தினாலும் அவர் பார்க்கறதுக்கு நிறைய ரசிகர்கள் வராங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழ்நாடு மக்களை வழி நடத்துறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களோட ரசிகர்களை ஒழுங்காக வழி நடத்துங்க. ஏன்னா வந்து நீங்கள் சொல்றதே நிறைய பேர் கேட்க மாட்றாங்கன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா உங்கள் வண்டிக்கு முன்னாடி வந்து வண்டியை பைக் எடுத்துகிட்டு வருது, நீங்கள் வண்டியை வரும்போது மேலே ஏறி வருது, இதனால ஆக்சிடென்ட் ஆச்சோ இல்லை ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அதோட பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்.
அவர் உணரணும். உணர்ந்து நீங்க சொன்னதா உங்களோட ரசிகர்கள் தொண்டர்கள் கேட்கணுன்றத நான் அதை ஃபர்ஸ்ட் ஒரு வேண்டுதலா வைக்கிறேன். ரோட் ஷோ பண்றாரு. ரோட் ஷோ பண்ணும்போது அவரோட வண்டிக்கு முன்னாடியே நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. அவர் வந்து கொஞ்சம் தெளிவா அவங்களோட ரசிகர் தொண்டர்கள் கிட்ட வந்து சொல்லி அவர் வண்டியை வந்து விலகி போங்கன்னு சொல்லி கரெக்டான ஒரு ரூட்ல போனாருன்னா சீக்கிரமா போகலாம். அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துல போய் பேச போறாருன்னா கரெக்டான பாயிண்ட்ஸ், ஒரு இபியோட பிரச்சனையை பேசுறாரு, எலக்ட்ரிசிட்டியில என்ன பிரச்சனை இருக்குது, உள்ள விலைவாசி உயர்வு இருக்கா அப்படின்ற ஸ்டாட்டிஸ்டிக்கலா ஒரு டேட்டாவை எடுத்துட்டு ப்ராப்பரா கிளியரா அட்ரஸ் பண்ணாருன்னா அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிரச்சனைகள் என்னென்னன்றது மட்டுமே வந்து டார்கெட் பண்ணி பேசுறாரு. டிஎம்கேல என்ன பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு. ஸோ அதுக்கான சொல்யூஷன்ஸே அவர் வந்து பேசணும்ல. அவர் வந்தாருன்னா என்னென்ன பண்ண போறாரு, அவரோட கிளியர் ரோட் மேப்பை வந்து இப்போ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல இப்போ இபியில இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்றாரு, வேற ரோடுலாம் சரியில்லைன்னு சொல்றாரு. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவர் வந்தாருன்னா என்ன பண்ணுவாருன்றத கிளியரா ஒரு ரோட் மேப்போட ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவோட கொடுத்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்றதை விட அந்த சிஸ்டத்தை சரி பண்றதற்கான திட்டங்களை என்ன கொண்டு வர போறாருன்னு.
கண் கண்டிப்பா கண்டிப்பா அது வந்து கண்டிப்பா அவர் வந்து ஒரு திட்டங்கள்ன்றது பேசினாதான் வந்து ஒரு கரெக்டான ஒரு ரீச்சா இருக்கும். வெறும் ப்ராப்ளத்தை மட்டுமே சொல்லிட்டு இருக்க கூடாது, சொல்யூஷனையும் அவர் சொல்லணும்.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.